Hello dear friends, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. இன்னைக்கு என்னோட அப்பா டாக்டர் பால் தினகரன் அவங்களோட பர்த்டே. Happy birthday. So இன்றைக்கும் நீங்கள் நிறைய பேர் உங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுவீங்க. I want wish you a very happy birthday. So இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற வாக்குத்தத்த வசனம் உபாகமம் 14:2 இருக்குது. அது என்னன்னு பார்ப்போமா? நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாயிருக்க தெரிந்து கொண்டார். My dear friends, ஆண்டவர் உங்களை அவருடைய சொந்த ஜனமாய் அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய பாக்கியம்! எதற்காக ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்ம அதற்காக என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது யாத்ராகமம் 19:5 நம்ம பார்க்குறோம். இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் உங்களை எப்படி தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீங்கள் ஆண்டவருடைய வாக்கை கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டார். அது மட்டும் இல்லாமல் ஆண்டவர் உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார். என்னமோ உங்களுக்கு பெரிய சொத்து இருக்கிறதுனால, பெரிய பேர் இருக்கிறதுனால, புகழ் இருக்கிறதுனால ஆண்டவர் உங்கள் மேல் அன்பு வைக்கல. ஆனால் உபாகமம் 7:7-9 வரைக்கும் நம்ம பார்க்குறோம். ஆண்டவருடைய உடன்படிக்கையை கை கொள்ள அவர் உண்மையாக இருக்கிறார். அவர் உங்கள் மேல் அன்பாய் இருக்கிறார். அதனால உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். இதே தான் நம்ம மரியாளுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம். தேவதூதன் மரியாளிடத்தில் வந்து பேசும் பொழுது லூக்கா 1:28 1:30 நம்ம பார்க்குறோம். கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசிர்வதிக்கப்பட்டவள் என்றான். மரியாளே பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய். My dear friends, இதே போலதான் மரியாளுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இல்லை, யாருக்கும் அவளை தெரியாது. ஆனால் மரியாளை பார்த்து ஆண்டவர் கிருபை பெற்றவளே என்று அழைக்கிறார். அவர்கள் மூலமாக இயேசு சுவாமி இந்த உலகத்துக்கு இரட்சகராக பிறந்தார். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இதே போல தான் நீங்கள் சொல்லலாம், எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் இல்லை, யாருக்குமே என்ன தெரியாது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை கிருபை பெற்றவளே, கிருபை பெற்றவனே என்று அழைக்கிறார். அவர் உங்களை அவருடைய சொந்த ஜனம் என்று அழைக்கிறார். உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார். உங்கள் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய உங்களை உபயோகப்படுத்துவார். உங்களுடைய வேலையில உங்களை ஆசிர்வதிப்பார். உங்களுடைய படிப்புல ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை ஆசிர்வதிப்பார். நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசிர்வதிப்பார். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆசிர்வதிப்பார். இன்றைக்கு நீங்க ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொள்கிறபடியினால் ஆண்டவர் உங்களை அவருடைய சொந்த ஜனம் என்று அழைக்கிறார். இந்த பாக்கியத்தை இப்பொழுது நாம் பெற்றுக்கொள்வோமா? எப்பொழுதுமே உம்முடைய வார்த்தைகளை நான் கை கொள்ள வேண்டும் சுவாமி என்று அவரிடத்தில் கேட்போம். அவருடைய சொந்த ஜனமாய் எப்பொழுதும் நாம் இருக்க அவரிடத்தில் கேட்போம்.
ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை கை கொள்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. அவர்களை உம்முடைய ஜனம், உம்முடைய சொந்த ஜனம் என்று அழைக்கிறதுக்காக நன்றி. அவர்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் இன்றைக்கு நீர் ஆசீர்வதியும். அவர்களுடைய வேலைகளை ஆசீர்வதியும், அவர்களுடைய படிப்பை ஆசீர்வதியும், அவருடைய குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதியும், அவர்கள் செய்கிற பிஸ்னஸை ஆசீர்வதியும், அவர்களுடைய சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு வியாதியும் நீர் சுகமாக்கி அவர்களை ஆசீர்வதியும் சுவாமி. ஆவிக்குரிய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஒரு இன்க்ரீஸை பார்க்க அவர்களுக்கு கிருபை தாரும். எப்பொழுதும் உம்முடைய சொந்த ஜனமாக அவர்கள் இருக்க வாழ அவர்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. அவர்கள் மேல் நீர் அன்பு வைத்ததுக்காக நன்றி. அவர்களை உயர்த்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். May God bless you.
13 வருஷமாக போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. தலையில கையை வச்சு விடுதலை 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 கத்துறாரு பாருங்க. வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், 164 கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
கடனிலிருந்து மீள முடியவில்லையா? கல்யாணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் பிரச்சனையா? வேலை கிடைப்பதில் தடங்கலா? உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க சகோதரர் சாமுவேல் dhinakaran அவர்கள் பெங்களூரு இயேசு அழைக்கிறார் பிரேசர் டவுன் ஜெபகோபுரத்திற்கு வருகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது, இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடிச்சு பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை என்னால்.
சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். நடைபெறும் நாள் செப்டம்பர் 21 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், 28 நேதாஜி சாலை, பிரேசர் டவுன், பெங்களூரு. மேலும் விவரங்களுக்கு 08041467878. மறந்து விடாதீர்கள், செப்டம்பர் 21 சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டம், பெங்களூரு.